وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சகோதரர் எஸ்.ஏ. அப்துல் அஹத் மற்றும் மைனி KM சபா அவர்களுடைய திருமண சபையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த சபையிலே ஒரு சில மார்க்க விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான், அவனே தண்ணீரால் மனிதனை படைத்தான், அவனுக்கு இரத்த சம்பந்தமான உறவுகளையும் திருமண உறவுகளான சம்பந்த உறவுகளையும் ஏற்படுத்தினான். உமது இறைவன் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான். இந்த இடத்திலே அல்லாஹு தாலா இரண்டு உறவுகளை சுட்டி காட்டுகின்றான்.
ஒரு உறவு என்பது இரத்தத்தால் சம்பந்தப்பட்டது, அது அல்லாஹுவால் உருவாக்கப்பட்டது. நாம போய் தேர்ந்தெடுக்க முடியாது. வாப்பாவை தேர்ந்தெடுக்க முடியுமா? உம்மாவை தேர்ந்தெடுக்க முடியுமா? சகோதரனை தேர்ந்தெடுக்க முடியுமா என்றால் முடியாது. இதெல்லாம் அல்லாஹு தாலா படைத்து நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியது. இன்னொரு உறவு இருக்கின்றது, அது திருமணம் மூலம் வரக்கூடிய உறவு. ஒரு அந்நிய ஆண், ஒரு அந்நிய பெண் இந்த திருமண பந்தத்தின் மூலம் ஹலாலாகி விடுகின்றார்கள். அந்த பெண் அந்த கணவனுக்காக தன் உயிரையே கொடுக்கக்கூடிய அளவிற்கு பாசமாகி விடுகிறாள். அந்த கணவன் அந்த மனைவிக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணிக்க தயாராகி விடுகின்றான். புதிதாக மாமனார், மாமியார், கொழுந்தியா, கொழுந்தன், மச்சான் என்று பல உறவுகள் அங்கே வருகின்றது. இந்த இரண்டு உறவுகளை அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான். ஆனால் இந்த இரத்த உறவுகளை நாம் எப்படி பேணுகின்றோமோ அதே மாதிரி தான் இந்த சம்பந்த உறவுகளையும் நாம் பேணுகின்றோமா என்றால் அதில் தான் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளிலேயே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கின்றார்களே, அவர்கள் மீது கொண்ட ரோஷம் போல் நான் வேறு யாரிடமும் கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அவர்களை நினைவு கூறுவார்கள். எந்த அளவிற்கென்றால், ஒரு ஆடு அறுக்கின்றார்கள் என்றால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழிமார்களிடம் அந்த பங்குகளை செலுத்தி விடுவார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு மூதாட்டி வருகின்றார்கள். உடனே தன்னுடைய அந்த மேல் ஆடையை எடுத்து விரிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரித்துவிட்டு அவர்களை அமரச் செய்கின்றார்கள். பிறகு அந்த மூதாட்டி போன பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இவ்வாறு செய்ததன் காரணம் என்ன? இவ்வாறு உங்களுடைய மேலாடையை கலட்டி கீழே வைத்து அந்த மூதாட்டியை கவனித்தீர்களை அமரச் செய்து, இதற்குண்டான காரணம் என்ன என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த மூதாட்டி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை அதிகமாக பார்க்க வருவார்கள், அந்த ஒரு நேசத்தினால் தான் நான் அவர்களுக்கு இவ்வாறு செய்தேன் என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள்.
அப்போ ஒரு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தோழிமார்களிடமும் அந்த மூதாட்டியும் கவனித்த விஷயத்திலே நாம் பார்த்திருக்கலாம். அப்பொழுது நாம் இந்த சம்பந்த உறவுகளான இந்த திருமண உறவுகளிலே எவ்வாறு நாம் அவர்களிடம் அனுசரிக்க வேண்டும், எவ்வாறு அந்த உறவுகளை பேண வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொண்டு நாம் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்து அல்லாஹ்வுடைய அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூமின்களில் முழுமையானவர்கள் யார் என்றால் குணத்தால் அழகானவர்கள் தான். நம்ம நற்குணம் இருக்கிறதல்லவா, அதுதான் மூமின்களிலேயே முழுமையானவர், அந்த அழகானவர். அதிலே சிறந்தவர் யார் என்றால் தம்முடைய மனைவியிடம் குணத்தால் சிறந்தவர் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் பெண்ணை பற்றி சொல்லும் பொழுது இந்த உலகம் முழுவதுமே பயனளிக்கக்கூடிய செல்வங்கள் தான். ஆனால் அந்த பயனளிக்கக்கூடிய அந்த செல்வத்திலேயே மிகவும் மேலானது எதுவென்றால் ஒரு நல்ல பெண்ணாவாள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட நற்குணம் உள்ள நல்ல அடியார்களாக நான் நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது இந்த சபையினுடைய முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய திருமண ஒப்பந்தம் நடைபெற இருக்கின்றது. இதிலே எனது மாமா மீரான் மைதீன் அவர்கள் எனது சகோதரர் அப்துல் அஹத் அவர்களுக்கு இந்த திருமண ஒப்பந்தத்தை செய்து வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். SA Abdul அஹத் ஆகிய உங்களிடமிருந்து 19.550 கிராம் தங்க செயினை மகராக பெற்றுக்கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட சாட்சிகள் முன்னிலையிலும் சபையோர்கள் முன்னிலையிலும் KA Meeran Maideen ஆகிய நான் என்னுடைய மகள் KM சபாவை உங்களுக்கு திருமணம் செய்து தந்தேன். இதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
மனமாற ஏற்றுக்கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒப்புக்கொள்கிறீர்களா?